இந்த கோடை விடுமுறையில் நீங்கள் ரயில்வே அமைச்சகம் வழங்கும் 33% மானியத்துடன் காஷ்மீருக்கு உல்லாச ரயில் பயணத்தை மேற்கொள்ளலாம். இந்தியன் ரயில்வே சவுத் ஸ்டார் ரயில் இந்தியாவின் முதல் பாரத் கௌரவ் ரயில் மற்றும் டூர் டைம்ஸ் சுற்றுலா ரயில் ஆபரேட்டர் காஷ்மீர், ஆக்ரா, டெல்லி மற்றும் அமிர்தசரசுக்கு கோடை விடுமுறை சிறப்பு ரயிலை அறிவித்துள்ளது. 15 நாள் அனைத்தையும் உள்ளடக்கிய இந்திய ரயில்வேயின் சிறப்பு ரயில் பேக்கேஜ் சுற்றுப்பயணம் வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று தொடங்குகிறது. இந்திய ரயில்வே சவுத் ஸ்டார் ரயில் இயக்குனர் விக்னேஷ் செய்தியாளர்களிடம் பேசியபோது, இது மூத்த குடிமக்களின் சிறப்பு பயணம். மேலும் மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் ஏடிசி மேலும் எல்எஃப்சி வசதிகளை பெறலாம். இந்த பேக்கேஜ் டூர் ரயில்வே அமைச்சகத்தின் 33% மானியத்துடன் வருகிறது. இந்த டிக்கெட்டை எங்கள் இணையதளம் மற்றும் எங்கள் உதவி எண்கள் அல்லது எங்கள் அலுவலகம் தவிர வேறு எங்கும் முன்பதிவு செய்ய முடியாது. முன்பதிவுக்கு 7305858585. இணையதள முன்பதிவுக்கு www.tourdms.in. ரயில் பயணத்திற்கு முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு குளிர்சாதன வசதி மற்றும் படுக்கை வசதி உள்ள பெட்டிகள் மற்றும் தங்கும் அறை வசதி, தென்னிந்திய சைவ உணவு சுற்றிப் பார்த்தல், மேலாளர் மற்றும் பாதுகாவலர் வசதி, ஒலிபெருக்கி வசதி, சிசிடிவி கேமரா, சுற்றுலா தளங்கள் மற்றும் தங்கும் விடுதிகளுக்கு செல்லும் போது அன்றைக்கு தேவையான உடைமைகளை மட்டும் எடுத்து சென்றால் போதும். மீதி உடைமைகள் இரயிலிலேயே பாதுகாக்கப்படும்.
இடங்கள்லாம் கவர் பண்ணுறோம். இது வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயினோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு த்ரூ அவுட் the tour வந்து உங்களுக்கு சவுத் இந்தியன் சாப்பாடு வந்து எல்லா யாத்ரீகர்களுக்கும் கிடைக்கும். காஷ்மீரில் கூட வந்துட்டு நமக்கு சவுத் இந்தியன் ஃபுட் கிடைக்கும். இது வந்து இந்த ட்ரெயினில் வந்துட்டு சிறப்பு வசதிகள், ஒரு ஸ்பெஷல் பேண்ட்ரி கார் இருக்குது, flameless induction based pantry car இருக்குது. அங்கேயே வந்து துரித உணவு சமைச்சு அங்கேயே சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. பயணிகளோட சீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணுவோம். சுட சுட சாப்பாடு, பேக்ட் மீல்ஸ்லாம் கிடையாது, சுட சுட சாப்பாடு ஆன் the seat. இதில் வந்துட்டு ஒரு கோச்சுக்கு வந்துட்டு ஒரு மேலாளர் இருப்பாங்க, ஒரு ஹவுஸ் கீப்பிங் இருப்பாங்க. டாய்லெட்ஸ் எல்லாம் வந்துட்டு 3 ஹவர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு கோச்சுக்கு வந்து ஒரு 4 to 5 பேர் வந்து சர்வீஸ் பர்சனல் இருப்பாங்க. சீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் பர்சனல் இருப்பாங்க. இதில் வந்துட்டு பிஏ சிஸ்டம்ஸ் இருக்குது, அதாவது என்டர்டெயின்மெண்ட் மியூசிக் சிஸ்டம்ஸ் இருக்குது எல்லா ட்ரெயின்லேயும். சிசிடிவி கேமராஸ் இருக்குது, சேஃப்டி செக்யூரிட்டி பர்பஸ். இது இல்லாமல் வந்து கோச்சுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு இதில் வந்து லக்கேஜ் தூக்கிட்டு நம்ம வந்துட்டு அலைய தேவையில்லை. லக்கேஜை வந்து நம்ம ட்ரெயின்லேயே வச்சுக்கலாம். ட்ரெயினில் வந்துட்டு அதுக்கான சிறப்பு அம்சம் இருக்குது, செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ ஆக்ரா வந்து சுற்றி பார்க்குறோம் அப்படின்னா இறங்கி போகிறப்போ ட்ரெயின்லேயே வந்துட்டு லக்கேஜ்லாம் வச்சுக்கிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸை வந்துட்டு வாடகை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தானே ஒரு ஃபீச்சர் இருக்குது. இது LTC LFC facility இருக்குது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு வந்துட்டு எல்டிசி எல்எஃப்சி ஃபெசிலிட்டி கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக க்ரியேட் பண்ணியிருக்கிற ஒரு பேக்கேஜ் இது. Because guides வந்து த்ரூ அவுட்டாக எல்லா பஸ்லேயும் ஒரு கைடு இருப்பாங்க. இப்போ நம்ம இறங்குற இடத்துல வந்து சுற்றி பார்க்கறதுக்கு பஸ் வசதி இருக்குது. அதே மாதிரி அங்கங்கே ரூம்ஸ் வசதிகள் இருக்குது. எல்லாமே இந்த பேக்கேஜில் வந்து இன்க்ளூடட். ஸோ பேக்கேஜ் காஸ்ட்டுக்குள்ள வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து 33% சப்சிடி கொடுக்குறாங்க. இது வந்து subsidised tour package operated by the Indian Railways. Sir, tariff வந்துட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் வந்துட்டு 41,600 15 நாளைக்கு. ஆமாம், இல்லை, ஸ்லீப்பர் கிளாஸ் வந்துட்டு 41,600. இதில் வந்து எல்லாமே இன்க்ளூசிவ், ஆல் இன்க்ளூசிவ். அதாவது ஃபுட்டு, சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட்டு, தங்குற வசதி, ஸ்பெஷல் ட்ரெயின், இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணிருக்கிற ரேட் வந்து 41,600. 3 AC வந்து 49,900. 2 AC வந்துட்டு 60,100. ஃபஸ்ட் ஏசி வந்து 65,500. இதுதான் டேரிஃப். என்னுடைய பேர் விக்னேஷ். ஓகே, இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கான புக்கிங்ஸ் வந்து நீங்கள் ரெகுலர் கவுண்டர்லேயோ எங்கேயுமே வந்து புக் பண்ண முடியாது. இதுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு www.tourtimes.in இந்த இணையதளத்தில் தான் புக் பண்ண முடியும். இல்லைன்னா எங்களோட ஹெல்ப்லைன் நம்பர் 7305858585 இந்த ஹெல்ப்லைன் நம்பர் தான் புக் பண்ண முடியும் உங்களால்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.